வணக்கம். ஏழு கடவுள்கள் இந்த உலகத்தை ஆள்கிறார்கள், ஏழு கடவுள்கள் ஆளுகிறார்கள் என்று ஒரு வீடியோ போடணும். உண்மையிலே ஏழு கடவுளா அப்படி அப்படின்னு நிறைய பேருக்கு அதிர்ச்சி ஆயிட்டு. இல்லை, ஒரே கடவுள், ஒரே கடவுள் தான் உண்டு. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் ஏழு கடவுள்னு சொல்லலாம்? அப்படி ஒரு விவாதமும் வந்துட்டு. இப்போ நானே சில கேள்வி கேட்குறேன். உலகத்தில் இத்தனை கடவுள் இருக்கா இல்லையா? இத்தனை பேரும் ஆள்கிறார்கள், அவர்களுக்கு பக்தர்கள் இருக்கிறார்களா இல்லையா? இது ஒரு கேள்வி. இருக்கிறார்கள். நான் வான சாஸ்திரம் அடிப்படையில் சொன்னேன். வான சாஸ்திரம் என்பது வானம் எப்படி இருக்கிறது, வானத்தில் என்னென்ன இருக்கிறது, அது எப்படி பூமியை ஆளுகிறது அப்படிங்கிறத சொல்றது வானசாஸ்திரம். கிறிஸ்தவர்களுக்கு அதிபயங்கரமான கோபம் என் மேல், இஸ்லாமியர்களும் கோபத்தில் இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு கடவுள் என்று சொல்லுகிறோம், நீங்கள் எப்படி ஏழு கடவுள் என்று சொல்லலாம் என்று. வான சாஸ்திரத்தில் ஏழு கடவுள் இருக்கிறார்கள். யோபு என்கிற ஒருவரை பார்த்து கடவுள் கேட்கிறார், வானத்தின் நியமங்களை அறிவாயோ? அது பூமியை ஆளும் ஆளுகையை திட்டம் பண்ணுவாயோ? அருமீன் நட்சத்திரத்தின் சுகிர்த சம்பந்தத்தை இணைக்க கூடுமோ? அல்லது மிருக சிரீஷத்தின் கட்டுகளை அவிழ்ப்பாயோ? ராசிகளை அதனதின் காலத்தில் வரப்பண்ணுவாயோ? அல்லது துருவ சக்கர நட்சத்திரத்தையும் அதை சேர்ந்த கிரகங்களையும் வழிநடத்துவாயோ? இப்படி ஒரு கேள்வி கேட்கிறார். இக்கடவுளே கேட்கிறார். அப்போ வான சாஸ்திரம் என்பது எப்படி? வானத்தின் நியமங்கள் அது பூமியை ஆளும் ஆளுகை. வானத்தின் நியமங்கள் அது பூமியை ஆளும் ஆளுகை. எகிப்திலிருந்து ஜனங்கள் வெளியே வருகிறார்கள், இருப்பு கால வாயிலிருந்து வெளியே வருகிறார்கள். அந்த ஜனங்கள் வரும்போது பாலாக் என்கிற ஒரு ராஜா அதை தடுப்பதற்காக பீலேயாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை அழைத்து கொண்டு நேராக அவன் ராஜ்யத்தில் அந்த ஜனங்களை குறுக்கிடுவதற்காக நிற்கிறான். இந்த பீலேயாம் தீர்க்கதரிசி அவர்களை சபித்து விட்டால் எளிதாக அவர்களை மேற்கொண்டு விடலாம். அதற்காக பீலேயாமை வரவழைத்திருக்கிறார்கள். இந்த பீலேயாம் வந்து மலையின் கொடுமுடியில் ஏழு பலிபீடங்களை கட்டுகிறான். ஏழு பலிபீடங்களை கட்டி ஏழு காளை மாடுகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் பலி செலுத்துகிறான். ஏழு பலிபீடம், ஏழு பலிபீடத்தில் கட்டி பலி செலுத்துகிறான். ஆனால் ஒரு கடவுள் வருகிறார். ஒரு கடவுள் வந்து அவனிடம் பேசுகிறார். உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார்.
கேட்கும்போது இவன் சொல்லுகிறான், இந்த மாதிரி சபிக்கிறதுக்கு வந்திருக்கேன். இல்லை இல்லை, அவங்களை சபிக்காதே, அவர்களை ஆசீர்வதிக்கத்தான் வேண்டும் என்று சொல்கிறார். இப்போ இதே கடவுள் மோசே பனிரெண்டு தூண்களை நிறுத்தி பலிபீடம் கட்டி வேண்டுதல் செய்கிறார். அங்கே ஒரு கடவுள் வருகிறார். பாருங்க, இவர் ஏழு பலிபீடங்களை கட்டினாலும் ஒரு கடவுள் தான் வந்தார். அவர் பனிரெண்டு தூண்களை நிறுத்தி பலிபீடம் கட்டி வேண்டிக் கொண்டாலும் ஒரு கடவுள் வருகிறார். வித்தியாசத்தை தெரிந்து கொள்ளுங்க. இப்போ பலி செலுத்துறாங்க, தேவாலயத்தில் பலி செலுத்துகிறார்கள். இந்த பலி செலுத்தப்பட்ட ரத்தத்தை அந்த தேவாலயத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டும். அதாவது காளை மாடு, காளை மாட்டின் ரத்தத்தை அந்த தேவாலயத்திற்குள்ளே கொண்டு சென்று அதை விரலில் நினைத்து ஏழு தரம் அதன் மேல் தெளிக்க வேண்டும். ஏன் ஏழு தரம் தெளிக்க வேண்டும்? ஒரு தரம் தெளித்தால் போதாதா? ஏன் ஏழு தரம் தெளிக்க வேண்டும்? ஏனென்றால் ஏழு கடவுள்களுக்காக ஒவ்வொரு தரம் தெளிக்க வேண்டும். ஏழு கடவுள்களுக்காக ஒவ்வொரு தரம் தெளிக்க வேண்டும். இப்போ வான சாஸ்திரத்தில் உள்ளதை சொல்லுகிறேன். வான சாஸ்திரத்தில் ஏழு கடவுள்கள் இருக்கிறார். அந்த ஏழு கடவுள்களுக்கும் ஒருவர் தலைவராக இருக்கிறார். இந்த தலைவர் தான் தேவகுரு. இந்த தேவகுரு தான் பூமியில் பிறந்தவர். இந்த தேவகுரு பூமியில் ஏன் பிறந்தார்? இந்த ஏழு கிரகங்களுக்கும் ஆசாரிய ஊழியம் செய்வதற்காக பிறந்தார். ஏன் இந்த ஏழு பேருக்கும் ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும்? நாள் என்றால் இரவில் ஆட்சி செய்யாது. இதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடவுள்கள் பகலில் ஆட்சி செய்வார்கள். வான சாஸ்திர விதிகளின்படி இரவு நேரங்களில் நாள் தோஷம் இல்லை. மாலை நேரங்களில் ஒருவர் பிறக்கிறார், அவருக்கு காலையிலிருந்து மாலை வரை ஒருவர் பகல் நேரங்களில் இருந்து இருந்தால் நட்சத்திர தோஷம் கிடையாது. இப்போ அதிகாலையில் ஒருவர் பிறக்கிறார், இவருக்கு திதி தோஷங்கள் கிடையாது. இப்படி ஒன்றொன்றுக்கு ஒன்று கிடையாது இருக்கிறது. இதே போல் கிரகங்கள், அந்த கடவுள்கள் ஏழு கடவுள்களிலும் ஆறு கடவுள்களுக்கு ஓய்வு நாள் உண்டு. ஒரு கடவுளுக்கு ஓய்வு கிடையாது. அதாவது பிரம்மாவுக்கு ஓய்வு கிடையாது. இப்படி விஷயங்கள் நீங்க எதுக்கு சொல்ல வரீங்கன்னா, அதே போல நீங்க வெளிப்படுத்தின விசேஷம்னு ஒரு புத்தகம் இருக்கு. இது கிறிஸ்தவர்களுக்கே கிடையாது. கிறிஸ்தவர்களை பார்க்கவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, தெரியாது. கிறிஸ்தவர்களுக்கு பக்தி மட்டும்தான் உண்டு. அதாவது மனதில் இப்ப மூன்று நிலை சொல்லுகிறேன். ஒருவர் ஒரு மதத்தில் பிறந்ததினால் அதற்கு அந்த மதத்திற்குரியவர்களாக மாறுகிறார்கள். இது உடல். ஆன்மாவிலிருந்து தான் பக்தி வருகிறது. இந்த ஆன்மா பகுதியில் தான் ஏழு கடவுள்கள் இருக்கிறார்கள். இந்த ஆன்மாவை தாண்டி ஞான நிலை தலை வருகிறது. தலை வரும்போது ஒரே கடவுள், தலைக்கு மட்டும்தான் ஒரு கடவுள். ஆனால் இந்த பக்தி இருக்கிற இடங்களில் ஏழு கடவுள் தான் இருப்பான். என்னன்னா நீங்க தேவாலயம்னு பார்க்கணும். உலகத்துல யூதர்களுக்கு இருக்கிறது தேவாலயம், அதன் பிறகு தமிழகத்தில் இருக்கிறது தான் தேவாலயம். இந்த அமைப்புகள் ஒன்று போல் இருக்கும். மற்ற இடங்கள் இருக்கிறது தேவாலயங்களாக இருக்காது. கிறிஸ்தவ தேவாலயங்கள் என்று சொல்லுகிறது யூத ஆலயங்களுக்கு ஒப்பானவைகள் அல்ல. அங்கே நற்கருணை என்கிற ஒன்று மட்டும்தான் பிரதானம், வேறு ஒன்று வேறு கூடாரம் தான், மக்கள் கூடுகிற கூடாரமாகத்தான் இருக்கும். இதே போல இஸ்லாமியர்களுக்கு பள்ளிகளும் மக்கள் கூடுகிற ஒன்றாகத்தான் இருக்குமே தவிர அங்கே வேறொன்றும் இருக்காது. ஆனால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவ ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார்கள் என்றும் நாம் தான் அவருடைய ஆலயம் என்றும் சித்தர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இப்படி இருக்க அது வெறும் கூடாரமா? இது சும்மா அப்படி ஒட்டு மொத்தமாக இருக்கிற அப்படி கூடாரமா இருக்குவா? அப்படியெல்லாம் கிடையாது. இது இதை நன்றாக விவரித்து படிப்படியாக வகுத்து பிரித்து தனித்தனியாக சொல்வதுதான் சாஸ்திரம். இதான் வான சாஸ்திரம். வானத்தில் இருப்பவைகளை அனைத்தையும் கூறு போட்டு நொறுக்கி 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 தனித்தனியாக பிரித்து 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 சொல்வது சாஸ்திரம். இந்த சாஸ்திரம் வானத்தில் எந்த காலத்தில் என்ன நடக்கும் என்பதை வானத்தில் இருக்கிற வட்டமிடுகிற கிரகங்கள், அந்த தெய்வங்கள் எந்த காலத்தில் இது பூமியில் பிறக்கும், எவைகள் தான் பிறக்கும், எவைகள் பிறக்காது, இப்படிப்பட்ட நியமங்களை எல்லாம் சாஸ்திரத்தில் வகுத்து வைத்து விட்டார்கள். அது என்ன சாஸ்திரம் அப்படி சொல்றீங்க அப்படின்னு ஒன்று இருக்கா? சாஸ்திரம் பார்த்தா மூத்திரம் போகாதுன்னு சொல்வார்களே, அப்படி இருக்க. சாஸ்திரம் என்றால் என்ன? கல்வி என்று ஒன்று இருக்கிறது. இந்த கல்வி ஆ ஆ இ உ என்று ஒன்று வருகிறது. இந்த அமைப்பு, இதை அமைத்து ஆரம்ப காலத்தில் இருக்கிறது கல்வி. இரண்டாவது இருக்கிறது தர்க்க கல்வி. கல்லூரிகளுக்கு போகும்போது தர்க்க கல்வி. அந்த கல்லூரிக்கும் ஆரம்ப கல்விக்கும் இடையில் இருக்கிறது அர்த்த கல்வி. இப்படி கல்விகளை பிரித்து வைத்திருக்கிறார்கள். அந்த தர்க்க கல்வி காலத்தில் என்ன நடக்கும்? எல்லாம் தரித்து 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 நுணுகி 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 அணு அணுக்குள்ள என்ன இருக்கிறது என்கிறதெல்லாம் பார்த்து பிரித்து இது இதை செய்யும், இது இதை செய்யும், இது இதோட கலந்தால் இதாகும், இது இதோட கலந்தால் இரும்பாகும், இது இதோட கலந்தால் நீராகும் என்று அணுக்களை எண்ணி இது இதோட சேர்ந்தால் இதாகும் என்று பிரித்து வைத்திருந்தான் சாஸ்திரம். இப்போ வேதத்தில் ஒன்று சொல்லியிருக்கிறது, தீட்டுப்பட்டு ஒருத்தன் ரத்தத்தோடு இருக்கிறான், தீட்டுப்பட்டு அவனை ஒருத்தன் தொடக்கூடாது, நீ சுத்தமா இரு, ஆனால் அவனை தொடாத. அப்போ அவனை தொட்டு எடுத்து அது எதனால அதை பொண்ணு கட்டி அதை சரி பண்ணி அவனுக்கு என்ன நோய் வந்திருக்குன்னு எல்லாம் சோதிச்சு பார்த்து சோதனையில் இது இது இங்கே இருக்கிறதுனால இது சாஸ்திரம். இதே போல வானத்தில் இருக்கிறது இந்த இது இந்த இடத்துல இருக்கிறது, செவ்வாய், இது புதன், இது வியாழன், இன்றைக்கு இதுதான் ஆட்சி செய்கிறது, இந்த மாதிரி ஆட்சி செய்கிறதுங்கிறதெல்லாம் நுணுகி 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 எல்லாவற்றையும் நுணுகி ஆராய்ந்து அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அதை அடுக்கி வைத்தது சாஸ்திரம். இப்போ ஜீசஸ் பிறக்கிறார்.
எருசலேமில் பிறக்கிறார். பிறக்கும்போது வானத்தில் இரண்டு நட்சத்திரங்கள் உதயமாயிருக்கு. நட்சத்திரம்னா குருவும் சனியும் உதயமாயிருக்கு. இந்த குருவும் சனியும் உதயமானது எதனால்? இது எங்கு உதயமாகி எங்கு இது பூமியிலே பிறக்கும், அதனுடைய பின்புலங்கள் என்ன, அப்படிப்பட்டதெல்லாம் வான சாஸ்திரத்தில் அடுக்கி எழுதி அதை முத்திரை போட்டு குத்தி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஏழு முத்திரைகளால முத்திரிக்கப்பட்டிருக்கிறது. வானசாஸ்திரம் எல்லாமே ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருக்கிறது. பிற்காலங்கள் இரண்டு முத்திரைகள் சேர்க்கப்பட்டது, அதாவது ராகு கேது. இப்படி ஒன்பது முத்திரைகளால முத்திரித்து வைத்திருக்கிறார்கள். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் மற்றவர்களும் ஏழு கடவுள் என்று சொல்லுகிறார்களே, இது ஏற்க முடியாத சாத்தான் அந்தி கிறிஸ்து இப்படியெல்லாம் வந்திருக்கான் அப்படியெல்லாம் சொல்றாங்க. அப்போ இவங்க என்ன பைபிளை படிச்சாங்களோ எனக்கு தெரியலை. இவங்க பைபிள் படிக்கிறாங்களா இல்லை வயிற்று பிழைப்புக்காக ஏதாவது செய்கிறாங்களான்னு தெரியலை. ஏதோ ஒரு இரநூறு முந்நூறு பேரை ஒரு சர்ச்சில் சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட தசம பாகமும் ஏதோ வாங்கி வச்சுட்டு அந்த சர்ச்சைக்கு போகாத, இந்த சர்ச்சைக்கு போகாத, இதை செய்யாத, ஞானஸ்தானம் எடுக்கணும் கழுத்தில் கிடக்கிற கழுத்து, காதில் கிடக்கிற கழுத்து, உன் துணியை வெள்ளை துணியாக்கு, நீ நீ ஒரு விதவை பெண் கோலம் கோலமாய் நீ வந்துரு, இப்படியெல்லாம் மாற்றி வச்சுக்கிட்டு இந்த ஜனங்களை எல்லாத்தையும் நாசமாக்கி கடைசியில் ஒருக்கா ஜீசஸை நோக்கி என்ன அவர் சொல்றார், என்ன நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேர பிரேயர் நடக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் ஜீசஸ் யார் என்று தெரியாமல், அவருடைய மகத்துவங்கள் தெரியாமல், அவர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி பல பிரிவுகளும் பல குழப்பங்கள்லையும் இருக்கிறாங்க. இப்போ நான் ஏன் சொல்கிறேன், நான் இன்னொன்று கேட்டுங்க. ஃபோன் பண்ணி மதுரையிலேருந்து ஒரு ரெண்டை கேட்டார். அவர், நீங்கள் வானசாஸ்திரத்தில் இங்கே சொல்லியிருக்க சாஸ்திரம் அந்த நாள் பார்க்கறது, நட்சத்திரம் பார்க்கறது, குறி கேட்கறதெல்லாம் செய்யாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கே, நீங்கள் என்ன சொல்ல வாரியன்னு. நான் ஆமான்னு தான் சொல்கிறேன். என்ன, இந்த நாள் பார்க்கிறது, நட்சத்திரம் பார்க்கிறது, குறி கேட்கறதுங்கிறது ஒரு கீழ்மட்ட நிலையில் உள்ளது, அடிமட்ட நிலை. அடிமட்டம்னா அடிமட்டம், அதாவது கழிச்சு போட்டவங்க, வேற வழி இல்லாதவங்க, என்ன நாம் சோறுங்கிறதுக்கு என்ன வழி உண்டுமோ அப்படின்னு பார்க்குற கீழ்நிலையில இருக்கிறவங்க தான் நாள் நட்சத்திரம் குறி கேட்பாங்க. இது ஒன்று, இது கீழ்நிலை. ஆனால் விவரம் வந்தவங்க அதை செய்ய மாட்டாங்க. இது விவரமே இல்லாமல் எதை பிடிச்சு தொங்குனா எங்கே போய் சேர முடியும் அப்படிங்கிறதுனால அது இப்போ அவர் சொல்ல காலத்தில் அது என்ன இது இருந்துங்கிறத சொல்ல வரேன். அந்த காலத்தில் நாள் பார்த்தாங்க. என்ன நாள் பார்த்தாங்க? திங்கக்கிழமை இதை செய்தா இப்படி வரும், செவ்வாய்க்கிழமை இதை செய்தா இப்படி வரும் அப்படிங்கிறத ஒன்று பார்த்து வச்சாங்க. செவ்வாய்க்கிழமை ஒரு திருமணம் பண்ணினா நல்லா வராது, சனிக்கிழமை ஒரு திருமணம் பண்ணினா நல்லா வராது, இப்படிப்பட்டதை பார்த்து வச்சுருந்தாங்க. அது ஒன்று. இப்போ யாரும் அதை அவ்வளோ பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நீங்கள் அதை பார்க்க தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு இருக்குல்ல, அதனால் நீங்கள் அதை பார்க்காதுங்க, மறுபடியும் நீங்கள் அதுக்கு போகாதுங்கன்னு பவுல் சொல்கிறார், அழகாக சொல்கிறார். மறுபடியும் நீங்கள் நாள் பார்க்கிறதும் குறி கேட்கறதும் மாதம் பார்க்கறதும் வருஷ பிறப்புகளை எல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களே, மறுபடியும் அங்கே திரும்பி போகாதுங்க, நீங்கள் அதெல்லாம் விட்டு வந்தாச்சு. அது உண்மையா இல்லையா? நான் ஒன்று கேட்குறேன்.
இந்த ஞான ஸ்நானம்னு ஒன்று இருக்கு. இது உலகத்திற்கு மரித்து உலகத்திற்கு மரித்து தேவனுக்கென்று பிழைக்கிறதுன்னு அதுக்கு பேர். இந்த ஞான ஸ்நானம் ஒன்று எடுக்கிற பூமியில இருக்கிற அத்தனை மனிதர்களும் ஞானஸ்நானங்கிறது மரித்து பிறக்குதல். அதாவது ஜீசஸ் சொல்லும்போது தேவனுடைய ராஜ்யம் யோவான் வரைக்கும் தீர்க்க தரிசனங்களும் நியாயப்பிரமாணங்களும் யோவான் வரைக்கும் சொல்லி வந்தது. அதற்கு பிறகு அதுக்கு வேலை கிடையாது. அதுக்கப்புறம் என்ன வேலை? அதற்கு பிறகு யோவான் ஞானஸ்நானம் கொடுக்கிறார், தண்ணியில ஞானஸ்நானம் கொடுக்கிறார். அதுக்கு பிற்பாடு வேற மாதிரி ரூபம் கொண்டு வருது. அப்படி வர்றதை அவர் சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு? யோவானுக்கு பிறகு இந்த மாதிரி தான் வருது, அந்த மாதிரி இல்லை. இப்ப பாவ மன்னிப்புங்கிறது தண்ணியில முங்கி ஞானஸ்நானம் எடுத்துட்டா அந்த உலகத்துக்கு செத்துருதும். இந்த உலகத்துக்கு செத்தா இந்த அஸ்ட்ராலஜி அவங்களை எதுவும் செய்யாது, அவங்களை எதுவுமே செய்யாது. அப்போ இந்த உலகத்துல ஒரு தடவை மரணம் வரைக்கும் தான் அது பிடிக்கும், அதான் அதுக்கு அதிகாரம். அப்போ பிடிச்சாச்சு. இப்போ இவங்க அவ்வளோ வரும் ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்க. ஞானஸ்நானம் எடுத்து இதெல்லாம் அப்புறம் பார்க்காதுங்க அப்படின்னா அந்த பழைய வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி, இது அது ஒரு நம்பிக்கை அடிப்படையிலானது. இது நம்பிக்கை அடிப்படையிலானது. நான் சொல்ல வர்றது சாஸ்திரங்கள் அடிப்படையிலானது. சாஸ்திரங்கள் காலங்களோடு சம்பந்தப்பட்டவை. இது பூமியை ஆளும். இந்த வானத்துல ஒருவர் இருக்கிறார், அவர் குரு. இந்த குரு தான் பூமியில பிறந்தார். இந்த குரு தான் தேவகுரு. நீங்க இந்த கட்டத்துல நீங்க படிச்சா கடக ராசி நடு இரவு ராசி. இந்த நடு இரவு ராசியில உச்சமடைகிற கிரகம் குரு. நடு ராத்திரியில முழித்திருந்து பார்க்கிற ஒரே ஒரு கிரகம் குரு. அதான் குரு பார்க்க கோடி நன்மை. குருவுக்கு உறக்கமே கிடையாது, ராத்திரியும் கிடையாது, பகல்லையும் கிடையாது, உறக்கமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு குரு தான் பூமியில பிறக்கிறார். எதுக்காக பிறக்கிறார்னா அந்த ஏழு கடவுள்களுக்காகவும் தன்னையே பலியாக்குகிறார். ஏழு கடவுள்களுக்காகவும் தன்னையே பலியாக்கி ஏழு கடவுள்களுக்கும் இவரே ஆசாரியராக இருக்கிறார். இதுதான் அந்த ரகசியம். வெளிப்படுத்தல எல்லாமே ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகம் பிதாவின் கையில் இருந்தது. அதை அவர் வாங்குகிறார். வாங்கும்போது ஒரு ஆட்டுக்குட்டி, அது இந்த ஆட்டுக்குட்டி தலை வெட்டப்பட்டு தொங்குகிறது. அதன் தலையிலே ஏழு கொம்புகளும் ஏழு கண்களும் இருந்தது. அந்த ஏழு கண்களும் பூமியிலே அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகளேயாம். அப்படி அங்க எழுதி வச்சிருக்கு. என்ன இந்த ஏச்சு ஏசுறீங்களே, நீங்க ஒன்னாலும் படிங்க, யாருக்காவது சொல்லிக் கொடுங்க. அது என்னது ஏழு ஏழு ஏழுன்னு இருக்கு, ஏழு முத்திரை, ஏழு எக்காலம், ஏழு கலசங்கள், இதெல்லாம் அவர் பிரிக்கிறார். ஒரு உயிருக்கு ஒரு சேதம் ஏற்படும் போது அந்த ஜீவன்கள் வானத்திலிருந்து சொல்லுகிறது, அவர் ஒன்றாம் முத்திரை உடைத்த போது நீ ஒன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது ஒரு வெள்ளை குதிரை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். பாருங்க, ஒரு வெள்ளை குதிரையில் இருக்கவன் வில்லு வைப்பானா, அவன் ஜெயிப்பானா? அதுக்கு கீழே நான் இரண்டாம் முத்திரை உடைத்த போது இரண்டாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது ஒரு சிவப்பு குதிரையை கண்டேன். அது பூமியில் உள்ள சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டது. அதன் கையில் ஒரு பட்டயமும் கொடுக்கப்பட்டது. இப்படி எழுதியிருக்கு. என்னன்னா, ஜீவன்களை சேதப்படுத்தும் போது ஜீவன்களின் அனுமதி இல்லாமல் அவைகளை ஒன்றும் செய்ய முடியாது. மூன்றாம் ஜீவனானது அவன் சொல்லுது, அவர் மூன்றாம் முத்திரை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது பாருங்க, ஒரு ரூபாய்க்கு ஒரு ஒரு படி கோதுமை என்றும் மூன்று படி வார்கோதுமை என்றும் சொல்ல கேட்டேன். நான்கு ஜீவன்களுக்கு மத்தியிலிருந்து ஒரு சத்தம் பிறந்தது, அது எனது எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதீர்கள் என்று சொல்ல கேட்டேன். நான்காம் முத்திரை உடைத்த போது பாருங்க, நான்காம் குதிரை கண்டேன். அது பாதாளமும் மரணமும் அவன் பின்னே சென்றது. பிறகு நாலு குதிரை முடிஞ்ச உடனே அங்க சொல்லியிருக்கு, பூமியில் உள்ள நான்கில் ஒரு பங்கு மனிதர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் இந்த நாலுக்கும் கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த ஜீவன்கள் அனுமதி இல்லாம அங்க கொடுக்கப்படலை. ஐந்தாம் ஜீ பாருங்க, ஐந்தாம் முத்திரை உடைத்த போது அது ஜீவன்கள் யாருமே வந்து சொல்லலை. ஐந்தாம் முத்திரைக்கு ஜீவன்கள் இல்லை, ஏன்னா ஜீவன்கள் நாலு தான் இருக்கு. அவர் ஐந்தாம் முத்திரை உடைத்த போது பலிபீடங்களை கண்டேன். அதன் மே அதற்கு கீழ் இயேசு கிறிஸ்துவின் சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தமும் கொலை செய்யப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழ் கண்டேன். ஏன்னா பலி செலுத்துகிற எல்லாம் பலி செலுத்துகிற ஒரு சாஸ்திர விதிகள். அது பலி செலுத்தும் போது அந்த இரத்தத்தை பலிபீடத்தின் நான்கு கொம்புகளிலும் அவன் அதை தேய்க்க வேண்டும். தேய்ச்சி பலிபீடத்துக்கு அடியிலே ரத்தத்தை சிந்த வேண்டும். இதுதான் ஃபார்முலா. இப்ப பாருங்க, இந்த ஆன்மாக்கள் எல்லாம் எங்கே இருக்கு? பலி செலுத்தப்பட்ட ஆன்மாக்கள் அதோட விதி முடிஞ்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்படும். அதோடு அவங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. அவங்க பூ அவங்க கேட்குறாங்க, பூமியின் மேல் குடியிருக்கிறவர்கள் மேல் எங்கள் இரத்தப்பழிகளை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் இருப்பீர் என்று சொல்லும்போது, உங்களை போன்ற உங்கள் சகோதரர்களின் எண்ணிக்கை நிறைவாகும் வரைக்கும் அமர்ந்திருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்ன எழுதி வச்சிருக்குன்னு பாருங்க. பூமியில மூன்றில் ஒரு பங்கு மனிதர்களை எப்பொழுதும் அழிக்க வேண்டும் என்று காலச்சக்கரம்ங்கிற ஒரு விஷயத்தை குறித்து சொன்னேன். இந்த வேதங்களிலும் இதுதான் எழுதப்பட்டிருக்கிறது. வேதங்களை நன்றாக படியுங்கள். ஏன்னா வேதம் இப்போ உங்களுக்கு இந்த நெஞ்சு கீழே தான் இருக்கு, பக்தி இதுக்கு கீழே இருக்கும், ஞானங்கிறது இதுக்கு மேலே, ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கைங்கிறது சாஸ்திரங்களோடு சம்பந்தப்பட்டது, கழுத்துக்கு மேலே இருக்கும், கழுத்துக்கு கீழே இருக்காது. நீங்க கீழே இருந்துகிட்டு போய் எங்களுக்கும் திரையும் ஆண்டவரே, எங்களுக்கும் திரையும் ஆண்டவரே, நீங்க எவ்வளோ தர போங்கடே தூர, நீங்க என்ன செய்திய, என்ன நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன செய்திய அப்படின்னு கேட்பார். என்ன பாருங்க, இனி வருகிற காலகட்டங்களில் அனைவரும் ஞானத்தினால் நிரம்புவார்கள். இந்த கோஷ்டிகள் எல்லாம் அங்க கிடக்கும், கிடந்து போய் கதவு தட்டிட்டு இருப்பாங்க, போறவங்க போயிடுவாங்க, இவங்க கதவு தட்டிட்டு இருப்பாங்க, அங்கதான் கிடப்பாங்க. சுதாரிக்கிறவர்கள் நல்லவர்கள். நான் வந்து சொல்ல வரேன், இன்னைக்கும் இந்த கிறிஸ்தவ சபைகளில் அந்த வட்டாரங்கள்ல இருக்கிறதுல மூன்றில் ஒரு மூன்றில் ஒரு பங்கு தான் சர்ச்சில் இருக்கு. மூன்றுல ரெண்டு பங்கை இந்த சர்ச்சை விட்டு தெரிச்சு வெளியே கிடக்குறாங்க. அவங்க அவ்வளோ கெட்டவங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க சர்ச்சில் ஒரு கேள்வி கேட்டதுனாலயோ ஒரு ஒரு விஷயத்துக்கு அவங்க இவங்களுக்கு ஒத்து போகாததுனாலே வெளியே போனவங்க தான். நிறைய ரெண்டும் கெட்டானா இருப்பாங்க. சொந்த ஊரையும் விட்டுக்கிட்டு, சொந்த கோயிலையும் விட்டுக்கிட்டு, சொந்த மதத்தையும் விட்டுக்கிட்டு இங்கே சேர்ந்திருப்பாங்க. இங்கேயும் வாழ முடியாமல் அங்கேயும் சேர முடியாமல் ரெண்டும் கெட்டானா இருப்பாங்க. இந்த ரெண்டும் கெட்டானா ஆக்கி விடுறதே இவங்க வேலையை தவிர இவங்களை சரியான இடத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது இவர்கள் வேலையில். தொடர்ச்சியாக பேசலாம், நிறைய பேச வேண்டியது.